Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது அந்தகன் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோவான பிரசாந்த் கண்ணு தெரியாத பியானோ வாசிக்கிறவராக இருக்காரு. உண்மையிலே அவருக்கு கண்ணு தெரியும். பட் கண்ணு தெரியாதவனா இருந்தா பியானோ வாசிக்க நிறைய வாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலமா நிறைய பணத்தை சம்பாதிக்கலாம்னு நினைச்சு கண்ணு தெரியாதவரா நடிக்கிறாரு. ஒரு நாள் பிரசாந்தும் பிரியானந்தும் ஒரு ஆக்சிடென்ட்ல மீட் பண்றாங்க. அப்புறம் பிரியானந்த் அவங்களோட ரெஸ்டாரண்ட்ல பியானோ வாசிக்க பிரசாந்துக்கு வாய்ப்பு கொடுக்காங்க. அந்த ரெஸ்டாரண்ட்ல பிரசாந்த் பியானோ வாசிக்கிறத நவரசநாயகன் கார்த்திக் கேட்கிறாரு. அந்த மியூசிக் கார்த்திக்கு ரொம்ப பிடிச்சு போனதுனால அவரோட வெட்டிங் டேக்கு பியானோ வாசிக்கிறதுக்காக கார்த்திக் அவரோட வீட்டுக்கு பிரசாந்த கூப்பிடுறாரு. பிரசாந்தும் கார்த்திக்கோட வெட்டிங் டேக்கு பியானோ வாசிக்கிறதுக்காக அவரோட வீட்டுக்கு போறாரு. அங்க கார்த்திக்கோட ஒய்ஃபா இருக்கிற சிம்ரன் சமுத்திரக்கனி கூட அஃபேர்ல இருக்கிறத கார்த்திக் பாத்துருந்தாரு. அதனால கார்த்திக்க சிம்ரனும் சமுத்திரக்கனியும் கொலை பண்ணிருந்தாங்க. அந்த சம்பவத்தை பிரசாந்த் பாத்துருந்தாரு. இதுக்கப்புறம் பிரசாந்தோட வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் என்ன, பிரசாந்துக்கு கண்ணு தெரியும்னு எல்லாருக்கும் தெரிய வந்ததா இல்லையா, இதுக்கிடையில பிரசாந்துக்கும் பிரியானந்துக்குமான காதல் என்னாச்சு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை தியாகராஜன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பிரசாந்த், கார்த்திக், சிம்ரன், சமுத்திரக்கனி, யோகி பாபு, பிரியா ஆனந்த் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோவான பிரசாந்த் அட்டகாசமா நடிச்சிருக்காரு. சிம்ரன் மற்றும் சமுத்திரக்கனி அவங்களோட வில்லத்தனமான நடிப்பை பயங்கரமா பண்ணிருக்காங்க. இந்த படத்துல நடிச்ச மத்தவங்களும் எந்த குறையும் இல்லாம சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க. படத்துல ஒரு சில இடத்துல கார்த்திக்கோட பழைய படங்கள்ல உள்ள பாட்டை பயன்படுத்திருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. அதுலயும் படத்துல கார்த்திக் இறந்ததுக்கு அப்புறம் சந்திரனே சூரியனை பாட்டை பிரசாந்த் பியானோ வாசிக்கிட்டே பாடவும் செய்வாரு. அது அந்த சீனை இன்னும் எமோஷனலா எலவேட் பண்ணி காட்டியிருக்கு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எந்த இடத்துலயுமே போர் அடிக்கல. படத்துல கார்த்திக் கொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறம் வர சீன்ஸ் எல்லாம் ரொம்ப த்ரில்லிங்கா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இந்த படம் ஒரு ரீமேக் மூவியா இருந்தாலும் படத்தோட ஸ்கிரீன் பிளே ஓரளவு என்கேஜா இருக்கு. சந்தோஷ் நாராயணோட பிஜிஎம் படத்துக்கு இன்னொரு பிளஸ்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ் படத்தோட செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக்கிங்கா இருக்கு. படத்துல இன்னுமே ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான எலமெண்ட்ஸ் வச்சிருந்தா படம் இன்னுமே பெட்டரா வந்திருக்கும். படத்துல பிரசாந்துக்கும் பிரியானந்துக்கும் இடையான லவ் போர்ஷன் சுவாரஸ்யமா இல்ல. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு டீசென்டான த்ரில்லர் டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for all.